ஒவ்வொருத்தரா ஆல்ரெடி அதிமுக வந்து பலவீனமா இருக்கு, பல பேர் பிரிஞ்சிருக்காங்க. அப்படி இருக்கும்போது செங்கோட்டையன் மாதிரியான ஒரு தலைவர் வரும்போது அது இன்னும் அது பாதிப்பு.
செங்கோட்டையன் வந்து ஒரு மாஸ் லீடர்லாம் கிடையாதுமா, அனுபவம் வாய்ந்த தலைவர், அதில் மாற்றுக்கிறது இல்லை.
ம்.
அனுபவம் வாய்ந்த தலைவர், அரசியல் இருந்திருக்காரு, எம்ஜிஆர் காலத்துலேருந்து இருந்திருக்காரு. அவர் போகிறதுனால மக்கள் செல்வாக்குன்றது வேறு, மாஸ் லீடருன்றது வேறு, அனுபவன்றது வேறு. ஓபிஎஸ் தான் முதலமைச்சராக என்ன அனுபவம் இருக்குது, அவருக்கு மக்கள் ஓட்டு போட்டுருவாங்களா? புரியுதா அவங்க? இப்போ எடப்பாடிக்கு மக்கள் இது இருக்குது, அதில் பூந்து வந்துட்டார், ஓட்டு போட்டாங்களா? இல்லை இல்லை. அந்த மாதிரி அனுபவன்றது வேறு, மாஸ் லீடருன்றது வேறு, மாஸ் கட்சின்றது வேறு. அது வந்து ஒரு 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 நடிகர்களை புகழ்பெற்றவர்களை வைத்து தலைமையின் கீழே இயங்கிய கட்சி அது. அந்த கட்சியில் திடீர்னு எடப்பாடியார் வந்து இவ்வளோ நாள் சர்வே பண்ணதே பெருசு. அதில் இருக்க ஜெயலலிதா இருக்கும்போதே சொல்லுவாங்க, நான் தான் நம்பர் 1, மித்த எல்லாமே ஜீரோன்னு. இப்போ ஜீரோவெல்லாம் பிரிஞ்சு பிரிஞ்சு நீங்கள் பெரிய தலைவர்ன்ற, இந்த ஒரு ஜீரோ இந்த இங்கே போயிடுச்சு, அந்த ஜீரோ எங்கே போயிடுச்சுன்னு.
ம்.
நம்பர் 1 ஜெயலலிதா, மித்த எல்லாமே ஜீரோன்னு தான். மகன் சில நேரத்தில் அலிபாபா 40 திருடர்கள்ன்ற மாதிரி கூட சொல்லுவாங்க அந்த காலத்தில்.
ம். ம்.
அது கூட வேறு கதை. இந்த நம்பர் 1 எல்லாருமே ஜீரோன்ற கதை தான். இப்போ 1 மரணித்து விட்டார்.
இல்ல.
இப்போ எல்லா ஜீரோவும் இருக்குது. ஒரு ஜீரோ இருக்கிற தலைமையில் இருக்குது, இன்னொரு ஜீரோ இந்த பக்கம் போகுது, இன்னொரு ஜீரோ அங்கே போகுதுன்னா நீங்கள் தான் ஜீரோவை பெருசாக்குறீங்க.